முருகன்.
ஓமடா, வணக்கம்.
வணக்கம் முருகன்.
என்னடா மாலை பொழுதுல அங்கே பாரு மங்கின ஒரு பொழுதுல சந்திக்கிறதுல ஒரு சந்தோஷம்.
ம். ம். என்னென்றால் ஏன் திடீரென்று வந்து நான் சொன்னால், நீங்கள் ஏதோ அரசு ஊழியர்கள்ன்ற அப்டேட் ஒன்று சொல்லணும்னு சொல்லி நீங்கள்.
ம். ஓமடா, அந்த அரச ஊழியர்கள் எப்படி இருக்கணுமென்ற ஒரு ஆதங்கம் எனக்கு.
ஆ ஆ.
அது இருக்கா சொன்னால் ஏதோ எடுக்கிறவே எடுக்கட்டும் என்ன இல்லையே.
ம். ஆ. என்ன அனுட ஆள் போல நீங்கள்.
சும்மா நாங்கள் பக்கச்சார்பு இல்லை, நாங்கள் ஒரு பக்கத்துக்கும் பக்கச்சார்பாக இருக்கக்கூடாது.
ஆ ஆ. ஆ.
எந்த பக்கம் மக்களுக்கு நல்லா இருக்கோ அந்த பக்கத்துக்கு நிற்கணும். மக்கள் எது நன்மையோ அதை தான் போகணும்.
ஆ, அது சரி.
மக்களை விழிப்புணர்வு அடைய செய்யணும்.
ம் ம்.
நாங்கள் எல்லாம் அரசியலுக்கு அங்கே அவற்றை கட்சி இவற்றை கட்சி எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
தேவையில்லை. ம் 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 ம்.
அப்படியெல்லாம் இருக்க வேண்டாம். சரியோ? நான் என்னடாண்டா, நான் நீயும் படித்து பட்டம் பெற்றுட்டா தானே இப்போ வேலைக்கு தானே தெரிகிற.
ம். ஆ ஆ.
வேலைண்டி அருமை தெரியணும் முதல்.
அது சரி.
வேலையே உடனே கிடைக்கக்கூடாதா இல்லையே?
ம் ம். கிடைச்சா அதில் மதிப்பு தெரியாது.
கொஞ்சம் அலைஞ்சி வேலைக்கு அங்கே இங்கே கொடுத்து அப்ளிகேஷன் நிரப்பி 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 சீதனம் கொடுக்குற காசு வந்துடும் போல. அந்த அளவுக்கு அப்படி வந்தால் தான் அந்த வேலைன்ற ஒரு கஷ்டம் தெரியுமாடா.
<laughs> ம் ம்
மற்றது இந்த அரச வேலைக்காரர் என்ன பொறுத்த மட்டும் கடவுளால் கொடுக்கப்படுற ஒரு கொடியடா அரச வேலை.
ம். அரச வேலை. ம்.
ஏனென்றால் கடவுள் இந்த குழந்தைகள் தான் நான் நினைக்கிறேன் அந்த அரச உத்தியோகத்தை.
ஆ, ஏன்?
ஏனென்றால் கடவுள் மேடை, கடவுள் மேடாடா இது, கடவுள் மேடாடா பூமி.
ம். ஆ, ரைட் ரைட்.
அவர் ஒவ்வொரு பாத்திரங்களை படைச்சிக்கிறார் தானே.
ஓ ஓ.
அப்போ கொஞ்சம் மக்கள் இருக்குன்னு அந்த மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக கொஞ்சம் அரச உத்தியோகத்தர்களை தெரிவு செய்ய.
ம். ஆ ஆ ஆ ஆ.
அல்லாடிடா ஊர் உலகம் முழுக்க அரச உத்தியோகத்தர் யாருக்கடா சம்பளம் கொடுக்குற, இவனடா வேலை செய்கிறது?
அப்போ என்ன மற்ற தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிற ஆட்கள் எல்லாம் அப்போ அது என்னது?
அவங்களும் அவங்களும் தானடா.
ஆ
அவன் அவனும் பட்டதாரி எத்தனை பேர் வேலை செய்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எல்லாரையும் தான் சொல்கிறேன். உத்தியோகத்தை திணைக்களம் சார்ந்த எல்லாரும் தான்.
ஆ.
அது அரச நிறுவனமாக இருக்கட்டும் தனியார் நிறுவனமாக இருக்கட்டும், மக்களோட தொடர்பு பட்டு வேலை செய்கிறவன் தான் பிரச்சனை.
தனியார். ஆ ஆ ஆ ஆ.
இப்போ ஏனென்றால் மக்களை சந்திக்கிறவனுக்கு தான் பல பிரச்சனைகள் வரும் இல்லையே?
ஓ, அது சரி. ம்
இப்போ மக்கள்லேயும்டா கணக்கு தெரிஞ்சவன் வருவான்,
ம்.
ஒன்றும் தெரியாத அறமட்டம் ஆனா தெரியாத மக்களும் வரும், இடநடுவில் உள்ளதும் வரும்.
ஆ ஆ வரான். ம் ம்.
நீங்கள் உத்தியோகத்தர் என்றால் அது படித்து ஒரு தரம் பண்ணி தரத்தை சோதிச்சு தானே விடுறோம் என்ன?
ஆ ஆ.
அப்ப நீங்கள் எல்லா மக்களையும் சமமா மதிக்கிற ஒரு பண்பு எங்களுக்கு வேணும் அரசு உத்தியோகத்தர் இல்லையே?
அது சரி. ம் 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 ம்.
அப்பதான் அப்படி ஒன்றும் தெரியாதவன் வந்து கேட்டால் அவனுக்கு தக்க மாதிரி பதில் சொல்லணும்.
ஓ ஓ.
கணக்கு தெரிஞ்சவன் வந்து அவனுக்கு தக்க மாதிரி பதில் சொல்லணும்.
அது சரி.
எல்லாருக்கும் பொறுமையா பதில் சொல்லணும் இல்லையே?
பொறுமை முக்கியம், பொறுமை முக்கியம்.
ஓ, பேருந்து கடிக்க கூடாது இல்லையே?
ம். ஆ ஆ.
ஒரு தனட்ட பயன்பெற போனா ஒரு பொதுமக்கள் அவன் இல்லையென்று சொல்றதையும் சொல்ற மாதிரி சொன்னால், ஐயோ இந்த சார் சொன்னால் அது அப்படித்தான் விட்டுட்டு போவோம், அது உண்மையாக தான் இருக்கு விட்டுட்டு போகணும்.
ம் ம். ஆ. ம் ம்.
அதுதான் அவன் வெற்றி கெட்டித்தனம் இல்லையே?
ம். வெற்றி. ம் ம் ம்.
அப்ப சும்மா போனோடனே ஒரு விளக்கம் இல்லாமல் என்னண்டு கேட்க, ஓ இதால வாங்க இதால வாங்க, ஓ அங்கே அருங்குவான் என்ன இது என்றா அந்த சனம் பாவம்டா.
ம் ம். ம், ம். பாவம், பாவம். ஓ! பாவம்.
அது வெயிலுக்கால பசியில சாப்பிடாமலும் வரும் இல்லையே, தன்னை அலுவலை பெற்றுட்டு போமண்டு, அது குழந்தையை விட்டுட்டு வரும் உண்டு இல்லையே.
ம், ம், ம். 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 ம்.
ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பிரச்சனையோட வருவான்.
ம்.
நீங்களும் வீட்டு பிரச்சனையோடான் உத்தியோகத்தரும் போவீங்க.
ஓ! ஓ!
அந்த வீட்டு பிரச்சனையை நீங்கள் சைன் பண்ணி போட்டு உள்ளுக்கு போய் விட்டுருவோம்.
ஓ! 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 அது சரி.
வீட்டு பிரச்சனையோட இருந்தீர்கள் என்றால் எல்லா உத்தியோகரும் அதை யோசிக்கணும்.
எல்லா எல்லா ம். எல்லா உத்தியோகக்காரரும் இப்படி ம். ம், ம்.
நீங்க அந்த வீட்டு பிரச்சனையோட அதில் இருந்தீங்கடா வாரசனம் பாவம்.
ம்.
இப்படி மக்களின் வரிப்பணத்திலாடா சம்பளம் தாராங்கள் அரச உத்தியோகத்தர்களுக்கு.
அது சரி. ம், ம், ம்.
கனசனத்துக்கு தெரியாத விஷயம் தெரிஞ்சது
ம், ம். சரி அது.
வந்து இருக்க மாட்டோம். அப்படி அந்த பாவம் உண்மையா பாவப்பட்டதுகள் சிலது ஏழ்மைகள் படிச்சாக்கள் வேறு விஷயம்.
ம். ம். ம்.
அவைக்கு சிலவளை அவைக்கும் தெரியும் தான் இந்த நிலைமையால். இது பாவங்கள் சிலதோள் கிட்ட வர பயப்படுங்கள்.
ம், ம்.
ஏதோ வேற்றுக்கிரவாசிகளை பார்த்த மாதிரி பார்க்குங்கள் வந்து இவர்கிட்ட கதைக்கலாமோ ஏண்டா அந்த நிலையெல்லாம் இருக்கிறது உத்தியோகத்தர் சில பேர்.
ம். ம், ம், ம்.
எல்லாரையும் சொல்லல, தரமான உத்தியோகத்தர் எல்லாம் இருக்கணும்.
ம். என்னைய மாரி ஆக்கள்.
நீ இன்னும் உத்தியோகத்தர் வரையில அதுக்குள்ள உனக்கு அப்படி இது ஆசை ஆசை அது என்னோட சேர்ந்தால ஒரு ஆதங்கம் வேணும்தாடா.
ஒரு ஆசை. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்படித்தான் மக்களுக்கு சேவை செய்ய போகணும்னா மக்கள் சேவை செய்ய துடிக்கணும் மனசு.
ம், ம், ம். ஆ, ஆ, ஆ. சரி.
இப்போ போனாடா போய் வேலை செய்தால்
எனக்கு ஒரு ஆள் சொன்ன ஞாபகம் இருக்குது. மக்கள் சேவையே மகேசன் சேவை.
மகேசன் சேவை. ஒரு ஆள் சொல்றதில்ல, கன பேர் சொல்றது பழமொழி மாதிரி தான்.
ஆ சரி. ம், ம், ம்.
மக்கள் சேவையே மகேசன் சேவை.
மகேசன் சேவை.
மக்களுக்கு கடவுளடா, கடவுளுக்கு செய்கிற சேவை.
மகேசன் என்றா என்னது கடவுளா? கடவுளோட சேவை. ஆ, ஆ.
அப்போ பாரு, உனக்கு கடவுள் தான் உனக்கு வேலை தந்தவன்.
ம்.
மக்களுக்கு நீ சேவை செய்தால் அது மகேசனுக்கு அந்த கோயில்களுக்கு கொடுக்குற காசோட விட ஒரு 4 குடும்பம் 7 குடும்பங்களுக்கு கொடுத்தாடா அது பெரிய சேவை.
கடவுளுக்கு செய்ற வேலை. ம். புண்ணியம்.
கடவுள் அதை ஏற்றுக்கொள்வார் இல்லையே.
ம், ம். ம், ம்.
அப்போ அப்படி இருக்கணும். ஏதோ சொல்ல வந்தா நீ அதுக்கு குளறுபடி விட்டுட்டாய்.
ம். சரி சொல்லுங்க. ஆ, ஆ. ஆ சொல்லு.
அப்போ என்ன சொன்னான்?
ம்.
அப்போ அரச உத்தியோகத்தர்கள் எல்லாம் என்ன செய்யணும்? அமைதியாக அதோட அன்பா பழகி அன்பா செய்யுங்கோ இல்லையே.
ம். ம், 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 ம்.
அப்போ இப்போ ஒரு உத்தியோகத்தர் போய் இருந்து அவர் தார சம்பளத்துக்கு அரசாங்கம் தார சம்பளத்தை வாங்கிக்க நான் இன்றைக்கு இவ்வளவும் செய்தனான்னு திருப்தி அடைஞ்சோடு போகணும்.
ம். ஆ.
வீட்டை போய்க்க 4 பேருக்கு நான் வழிகாட்டினான், 4 பேருக்கு நான் இன்றைக்கு அந்த காசு வர மாதிரி செய்து கொடுத்துட்டேன்.
ம்.
அந்த சமுத்தி காசு வார மாதிரி ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை நான் தெரிவு செய்து விட்டேன்.
ம்.
தெரியுமோ?
அப்படி ஒரு திருப்தியோட போகணும்.
அப்படி ஒரு திருப்தி இருக்கணும்.
எடுக்கிற சம்பளத்துக்கு ஏத்த மாரியாவது கொஞ்சம் திருப்தி.
பார்த்து இவ்வளோ நாளும் திருப்தி இருக்கணும்.
ம், ம்.
அந்த திருப்தியோட போனால் நித்திரையும் ஆக கொண்டு வரும்.
ம். எல்லாம் வரும்.
சரியோ?
ம்.
நிம்மதியாக நிதிரை கொண்டுட்டு அடுத்த நாள் வேலைக்கு வரலாம்.
ம். ம்.
இது வந்து எரிச்சலோட வந்து அதோட 4 பேரை பேசினா போகும், நிம்மதி இருக்குமோடா. வீட்டை பேருந்து வீட்டை போய் வீட்டுக்காரரோடு ஏறுபடுறது இல்லையே.
அது சரி, அது சரி. ஏறுபடுறது.
அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் வேலைக்கு வரைக்க சைன் பண்ணிட்டு உள்ளே போய் என்ன வீட்டை மறக்கிறீங்க இல்லையோ?
ம். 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 ம்.
அதுக்காக நான் வீட்டு வேலைகள் ஒன்றும் செய்ய வேண்டாம்னு சொல்லலை, அதுக்கும் முக்கியம். வாழ்க்கைக்கு நாங்கள் வாழ்க்கைக்கு உழைக்கிறது என்னத்துக்கு?
வீட்டு.
வீட்டுக்குத்தான் இல்லையே?
ம். ம். ம்.
வீடு, புள்ளிகள், மனைவி எல்லாரையும் பார்க்கணும். அதுக்கும் முக்கியம்தான், இதுக்கும் முக்கியம்தான்.
ம். ம்.
ஏனென்றால் இது மக்களுக்கு நாங்கள் செய்கிறோம், ஒன்றும் தெரியா மக்கள் என்ன பாவம்.
ம்.
அப்போ அதுகளுக்கு சேவை செய்ய உங்களை நம்பித்தானே வருது.
எங்கள நம்பி வாரது. ம். ம்.
உங்களை முழுசா நம்பி இவர்கிட்ட போனால் நடக்கும் என்று நம்பி வரைக்க நாங்களும் நம்பி வடிவா செய்து கொடுத்துட்டா அது மனசு, அது கொண்ட மனம் குளிர்ந்தா கடவுளோட மனம் குளிர்ந்த மாதிரி உங்களுக்கு அவ்வளவும் புண்ணியம் இல்லையோ?
ம். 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 குளிர்றமா. ம். ம். ம்.
அப்போ நீங்கள் ஒவ்வொரு அரச உத்தியோகத்தர்களும் அரச உத்தியோகத்தர்களோ தனியார் துறை உத்தியோகத்தர்களோ மக்களுடன் தொடர்புடைய மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தொடர்பாக இருக்கிற உத்தியோகத்தர்கள் எல்லாருக்கும் தான் சொல்கிறோம் இல்லையே?
தனியார் உத்தியோகம் யாருன்னாலும். எல்லாரும். எல்லாரும் கொஞ்சம் ம்.
அமைதியாக அன்பாக கதைச்சு இது அட்வைஸ் இல்லை.
இதங்கண்ட அட்வைஸ் இல்லை, சில எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஓ நாங்கள் அட்வைஸ் சொல்கிறோம், நாங்கள் அறிவுள்ளவர்கள் இல்லை, நாங்கள் இப்படி இருக்கலாம்ன்ற ஒரு ஆதங்கம், இப்படி இருந்தால் நல்லா இருக்குமோன்னு யோசிக்கிறோம்.
ம். ம். நல்லா இருக்க மாட்டோம்.
ஒவ்வொரு தரம் அதை யோசிக்குங்க.
சாதாரண பொதுமக்கள் மாரி நாங்கள் ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறோம்.
நாங்களும் ஒரு பொதுமக்கள் போய் நானும் கஷ்டப்பட்டேன் ஒரு இடத்த போய் என்று சொன்னால், இப்போ போய் ஒரு இடத்த போய் நாங்கள் ஒரு விஷயம் பெறதுக்கு என்ன செய்யணுமென்றால் அதை பொதுமக்கள் தெரியா கேட்குறாண்டா அவனுக்கு அடிவாரியாக சொல்லணும்.
ம். ம். ம்.
இப்படித்தான், இதுக்கு பிறகு இதை செய்யுங்கோ, இதுக்கு பிறகு இதை செய்யுங்கோ, இதை செய்தால் உங்களுக்கு இதை எடுக்கலாம், அப்போ பிரச்சனை இல்லையா, நீங்கள் நாளைக்கு அப்படி செய்து கொண்டு வாங்கோ என்று இவ்வளோதையும் சொன்னால் அந்த ஆளும் நாளைக்கு இல்லை நாளாண்டைக்கும் வந்தாலும் பரவாயில்லை இந்த மனுஷன் இது வந்தோடனே ஒன்றும் விளக்கம் சொல்கிறேன் இல்லை, விளக்கம் சொல்லாமல் அற்ற உரையாக கதைக்கிறேன்.
ம். ம். காணும். அத சொல்லியிருக்கான். ம்.
அதுபோல் பயம் திருப்பி கேட்க பயந்து போகுங்கள்.
ம்.
அப்படி இருக்கக்கூடாது. இது ஆதங்கம், அட்வைஸ் இல்லை.
ம். ம். ம்.
சரியோ? நாங்கள் அறிவாளிகள் இல்லை.
எனக்கு அறிவாள் மற்றது என்னென்றால், இந்த எனக்கு ஒரு நல்ல ஞாபகம் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டல் வழியில் போனோன்னா, ஓபிடி இருக்கு.
ஓ ஓபிடி ஓபிடி, ஐயோ கடிக்குங்களடா கடிக்குங்கள், வல்லண்டு இருக்குங்களே, என்ன கிட்ட போக பயமா இருக்கு.
ம்.
ஆனால் எங்களை மக்களும் சில இடங்கள்ல பொறுமை அதுபோல் உத்தியோகம் செய்கிறதோடு பொறுமை இழக்கிற வேலையும் செய்கிறான் எங்களையாக்கள்.
எல்லாம் ஆ. ஆ. ஆ.
அந்த இயன்ற அளவு மக்களுடைய சொல்கிறவங்க தான்.
ம்.
ஆஸ்பத்திரியில் போனால் அங்கே டாக்டர்கிட்ட போனால் ஆஹா அண்டு இருக்கும், நல்லா கதைப்பினம் பதுமையாக.
ம். ம். ம்.
நான் இருக்க காதுக்க போன கதை சொன்னேன், என்ன டாக்டரோடா அற்றுமையாக கதைச்சு சும்மா காதுக்கு என்னண்டு எடுத்தாருன்னு தெரியும்.
ஓ! ம்.
அவர்கிட்ட இன்னொருக்கா போகணும் மாதிரி
இப்போ கூட இப்போ கூட நான் நல்லா தெளிவா கேட்குது.
எவ்வளவு தெரியுமே அவர்கிட்ட.
அதுக்கப்புறம்
இனி நான் கொப்பி வச்சுக்கிறேன், எது வேணா உடனே போடுவேன். அந்த மனுஷன் என்னடா கதைச்சு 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 எவ்வளோ இனிமையாக அப்படித்தானே இருக்கணும் இல்லையே?
ம். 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 ம்.
இது அந்த வெளியில் நிற்கிறார்கள்லாம் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. அப்போ நாங்கள் எங்களுடைய ஆதங்கங்களை தான் இதை சொல்கிறோம்.
ம்.
இப்படி இருந்தால் நல்லா இருக்குமென்று நாங்கள் யோசிக்கிறோம் ரெண்டு பேரும் அப்படித்தானே?
ம். இத விட நிறைய விஷயங்கள் இருக்குது.
நிறைய விஷயம் இருக்குது. இது சுமார் கொஞ்சம் நீங்கள் அன்பான உத்தியோகத்தர்கள், மக்களோட தொடர்பு உள்ளவர்கள், நீங்கள் அறிவுடையவர்கள், எங்களுடைய சரியோ புளியோன்றதை நீங்கள் யோசிங்க.
இருக்குது. இப்போ சும்மா ஸ்டார்ட்டிங்ல சொல்லி விடுறோம். ம். ம்.
புள்ளி இருந்தால் கொமெண்ட்ஸ்லேயும் போடுங்க, பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
இப்படி இருந்தால் நல்லா இருக்குமென்ற ஒரு சிந்தனை மட்டும்.
ம். வா. ம்.
இது ஆலோசனை, உங்களுக்கு கட்டளையோ நாங்கள் அறிவானவர்கள் அல்ல.
அல்ல. ம்.
நாங்களும் ஒரு சின்ன அறிவு சிற்றறிவு உள்ள ஆக்கள் மாதிரி தானே இருக்கிறோம்.
ம். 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 ம்.
ஆகையினால இதை நீங்கள் ஏற்றுக்கொள்றோ ஏற்றுக்கொள்ளாததோ உங்களை பொறுத்தவரை நீங்கள் அதை கொமெண்ட்ஸில் போட்டாலும் எங்களுக்கு பெரிய ஒரு
ம்.
உதவியாக இருக்கு.
உதவியாக இருக்கும்.
சரியா.
ஏற்றுக்கொள்ளுங்க. நன்றி.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்க தானே வேணும். சந்திப்போம்.
சரியா.